உங்கள நல்ல நகைச்சுவை உணர்வோடு இருக்கிற யாராவது ஒருத்தர் மேடைக்கு வாங்க. வாங்க வாங்க.
இவ்வளோ பேர் சொல்றாங்க, யாருமே எந்திரிக்க மாட்டாங்க.
அத சார் வராரு.
அவர் வீட்டுக்கு போறாரு.
சார்
அவரு ஆமா நான் வரேன்.
நான் வரேன்ட்டு வீட்டுக்கு போறாரு. நான் வரேன் போயிட்டு அப்புறம் வரேன்றாரு. ப்ளூ பனியன்.
ஆ
ஆ வாப்பா.
ரொம்ப இவர்கிட்ட கண்டிப்பா உஷாரா இருக்கணும். ஆ வரும்போதே பாத்தீங்களா?
ஆவா
ம்
சரி ரைட்டு. இவர் வருங்காலத்தில் அரசியல்வாதி. அவர் வரும்போதே கையை காட்டிட்டே வர்றாரு. ஓகே, உங்க பேர் என்னங்க?
Babu Snake Babu it's me.
இல்ல அவரை பார்த்தாலே பயமா இருக்கு. ஆளை பார்த்தீங்களா?
ஆமா நல்ல,
Government job resign பண்ணிட்டு போறாரு அவரு.
இல்ல இந்த ப்ளூ கலர்ல ஆஃப் போட்டிருக்காரு. ஆளை பார்த்தாலே பயங்கரமா ஒரு டெரரா இருக்கிறா போல.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா? ஸ்டமக்க பாத்தியாடா? குத்துரா பாறைய முழுங்கிருக்க முல்ல.
இல்ல இருந்தாலும் ஆள் பர்சனாலிட்டியா இருக்கிறா போல. அதுல எல்லாம் குறை சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா டிஷர்ட்டு ஜீன்ஸ்லாம் நல்லா.
இதெல்லாம் இருந்தாலும் ஆமா நல்ல பர்சனாலிட்டியா இருக்கிற போல. அந்த டி ஷர்ட்டுக்கும் அந்த பேண்ட்டுக்கும் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கிற போல. ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், சரிங்களா? ஆ, உண்மையை ஏதாவது சொல்லணும், மறைச்சி பேசக்கூடாது. உங்க அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்களா?
மட்டும் தான் வந்துருக்கு. ஃப்ரெண்டு மட்டும் தான் வந்திருக்காப்புல.
ஓகே, அப்பா உண்மையை பேசுவீங்க.
பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா?
Only boy friend.
Only boy friend. Okay, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, இன்னும் ஆகலை.
அதான் இவ்வளோ ஜாலியாக சிரித்து சந்தோஷமா இருக்கீங்க அப்பவே நினைச்சேன். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவீங்களா?
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவோம்.
நீ லவ் பண்ணா நான் லவ் பண்ணா எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் உருப்படாம போடும். அதான் ஏன் லட்சியம்.
நல்ல லட்சியத்தோடு தான் சுத்திட்டு இருக்காரு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாய்ஸ் சொல்லி தரப்போறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நடிகர் பிரகாஷ் ராஜ் சார் இருக்கார் இல்லையா, அவர் வாய்ஸ் வரணும்னா ரொம்ப ஈஸி. இந்த மைக் வச்சுங்க. ஒன்றும் இல்லை, வாமிட் பண்ணாலே போதும், அவர் வாய்ஸ் வந்துடும்.
ஓகே.
நார்மலாக வாமிட் எப்படி பண்ணுவீங்க? கொஞ்சம் கீழே இறக்கி பண்ணுங்க. ஆ சூப்பராக பண்ணுறீங்க. இதே வாமிட்டை வந்து ஒரு 10 அடி தள்ளி எடுத்தீங்கன்னா அவர் வாய்ஸ் வந்துடும். சரி, ஆமாம், சரிங்களா?
10 அடி தள்ளி. ஓகே.
பாருங்க, என்னைய ஃபாலோ பண்ணுங்க, எப்படி பண்ணுறோம் பாருங்க, அதே மாதிரி பண்ணுங்க, அவர் வாய்ஸ் வரும். ஓகே, ரெடியா? ஓகே, கை எங்கே வைங்க, இந்த கையை வைங்க, ரைட் கை.
இல்லை எந்த கை அப்புறம் தப்பா வரும், வேற வாய்ஸ் வந்துடும்.
ஆ, இங்கே வச்சுங்க.
போங்க போங்க போங்க. என்ன வாத்தா பிடிக்கிறீங்க?
இல்ல, அவர் அப்படிதான் சொல்லி கொடுக்குறாரு.
நான் என்ன பண்றாருன்னு பாருங்க.
நல்லா பாருங்க, எங்க பாருங்க. வாவ் வாவ் வா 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 வாடிச்செல்லம் வாவ்.
வாவ் வாவ்.
என்ன கொடுமை சார் இது.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இங்க பாருங்க. வாவ் வா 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 வாடிச்செல்லம். நான் தெருவுல போறப்ப எவனோ ஒருத்த தெரியாம என் செல்லத்தை அடிச்சிடான்னு அவன் ரெண்டு காலையும் ஒடிச்சு பிச்சை எடுக்க வச்சவன நானு. ஆனா நீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முன்னாடி என்னையும் அடிச்சு போட்டு என் செல்லத்தை தூக்கிட்டு போற யாரா நீ? இந்த முத்துப்பாண்டி கோட்டடி. வாவ்.
டயலாக் ரொம்ப பெருசா இருக்குங்க.
சரி, வா மட்டும் சொல்லுங்க.
வா செல்லம், வா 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 செல்லம் வா.
ஏய் மிஸ்டர்.
இது வந்து எப்படின்னா யாரையும் அடிக்க கூப்பிடுற மாதிரி இருக்குது. வா செல்லம், வா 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 செல்லம் அப்படின்னு இருக்கு.
இல்ல இல்ல, அவருக்கு எந்த டயலாக்கும் ஒத்து வரல. அங்க யாரையோ பார்த்து வாச்சல்லன்றதை மட்டும் கான்பிடண்டா சொல்றாரு. அதோட லிங்க் தான் எனக்கு புரியல என்ன.
ஓ, அதைத்தான் சொல்ல வராருங்களா?
கரெக்டா பிடிச்சாரு பாத்தீங்களா?
அப்போ
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?